Hi friends, welcome to my channel. Aari work blouse வந்து இப்போ பார்க்க போகிறோம். பேக் நெக் டிசைன்ஸ் வந்து நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி செயின் ஸ்டிச்செல்லாம் வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கோதுமை பீட்ஸ் இருக்கு இல்லையா, அது, அப்புறம் கொஞ்சம் 2 mm பீடு, அப்புறம் நம்ம 3 mm சைஸ் அடுத்த சைஸும் ஒரு பீடு, சுகர் பீடு. இதுக்கப்புறம் வந்து கிளிப் ஸ்டோனும் வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து நெக்லைனில் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் வந்து நான் வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு இடத்துக்கிட்ட வச்சுட்டு அதிலிருந்து நம்ம 1 இன்ச் வைக்க போகிறோம். ஸோ இது ஆஃப் இன்ச்சு, ஆஃப் இன்ச்சுக்கும் குறைவு, நான் 4 பாயிண்ட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆஃப் இன்ச்சுக்கும் 4 பாயிண்ட்டுக்கும் நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு ஒரு இன்ச்சு ஹைட்டுக்கு வந்து 1 இன்ச்சு, அந்த ஜரி த்ரெட்டுக்கு இந்த சைடில் நம்ம வைக்கும்போது ஆஃப் இன்ச்சு வச்சாதான் நமக்கு அந்த பீட்ஸ் கொடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கரெக்டாக நேராக உங்களுக்கு வரும். ஸோ இந்த பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது 1 1 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். நெக்கு சுற்றி ஒரு ஒரு இன்ச்சுக்கு அப்படியே ஹைட்டுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். கேப்பு அந்த 1 இன்ச்சு இருந்தால் போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வீட் பீட் தான் எடுத்திருக்கேன் நான். அடுத்தது வந்து நம்ம 3 mm சைஸ் எடுத்தோம் இல்லையா, 3 mm சைஸ் இல்லை, இது 4 mm சைஸு. இது வந்து எக்ஸாக்டாக எனக்கு சைஸ் தெரியல. இது 4 mm இருக்கும், பெரிய சைஸ் பீடு. இது சுற்றி வந்து சுகர் பீடு வந்து கொடுக்க போகிறோம். நைலான் வந்து யூஸ் பண்ணுறேன், அயன் நீடில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பீட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா சுகர் பீடுக்கு, அந்த பீட்ஸ் நீடில் தான் யூஸ் பண்ணுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து சுகர் பீடு வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம கொடுத்துக்க போகிறோம். நம்ம 3 mm சைஸோடு இது கண்டிப்பாக அது 4 mm தான் இருக்கும். சைஸ் வந்து கொஞ்சம் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ அதை சுற்றி வந்து சுகர் பீடு வந்து கொடுத்துக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பீடு வந்து கொடுத்து முடிச்சாச்சு. இதை சுற்றி வந்து நம்ம வீட் பீடு தான் கொடுக்க போகிறோம். கோதுமை பீடு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ட்ராப் பீடுன்னு சொல்லிக்கலாம். அது ட்ராப் பீடு தான் இது. எக்ஸாக்டாக பார்க்கணுன்னா கோதுமை பீடுன்றது வந்து வேறு. இது ட்ராப் பீடை வச்சு நம்ம ஒரு சமிக்கே ஒரு சுகர் பீடு சமிக்கே வந்து நம்ம வந்து கீழே பார்த்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு சுகர் பீடு, சமிக்கை, கோதுமை பீடு, இதை தான் வச்சு அப்படியே நம்ம சுற்றி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது ஃப்ளவர் டைப்பில் வந்துடும் நமக்கு. இந்த டிசைன்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் எப்படி வரும் அப்படின்றது வந்து பொறுமையாக நீங்கள் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபினிஷ் பண்ண பார்த்து. இது நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க்கு வந்து மாதிரி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாக தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் பீட்ஸு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஆரி ஒர்க் கற்று முடிச்சுட்டு உங்களுக்கு இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த டிசைன்ஸ் வந்து எடுத்து நீங்கள் பண்ணலாம். இதை சுற்றி நம்ம அப்படியே பீட்ஸ் வச்சு கொடுக்க போகிறோம். நம்ம வீட் பீடு தான் நமக்கு. இது வந்து சமிக்க சுகர் பீடு அவ்வளோதான். இதை சுற்றி ஒரு ஃப்ளவர் டைப்பில் நம்ம கொண்டு வர போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து மார்க்கிங்லாம் கிடையாது. இதை வந்து சுற்றி அப்படியே கொண்டு நம்ம எந்த அளவுக்கு நெருக்கமாக கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளவர் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு.
சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தரவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, பிகினருக்காக வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பிகினருக்கான வீடியோஸ் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பீட்ஸ் மட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு தெரிஞ்சால் மட்டுமே போதும். இதில் ஒரு எந்த ட்ரேசிங்கும் கிடையாது. அழகாக ஈஸியாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். நீங்கள் அமௌண்ட்டும் இது உங்களுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து 2000 வரலையும் நீங்கள் வாங்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தபிள் தான். பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிம்பிள்னு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் சுகர் பீட்லாம் கொடுப்போம் இல்லையா, அதெல்லாம் இல்லை. ஆனாலும் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒர்க்கை கொண்டு வந்துடுவோம். இதில் நீங்கள் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை சுற்றியும் வந்து நான் அப்படியே வந்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோஸில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததும் உங்களுக்கு இன்னொரு செட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்றது காமிக்குவேன். ஸோ இது வந்து அப்படியே சுற்றி ஃப்ளவர் டைப்பில் நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ தான் கற்று முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டார்டிங் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த டிசைன்ஸ் கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஆரி ஒர்க் கற்று முடிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். வெறும் பீட்ஸ் மட்டும் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சால் போதும் நமக்கு. அந்த அளவுக்கு தான் இந்த ஒர்க் வரப்போகுது, இந்த ப்ளவுஸோடைய டிசைன்ஸு. இதோட லாஸ்ட்டாக வந்து அப்படியே எனக்கு கேப் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கேப் இல்லாமலே அப்படியே வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளவர் டைப்பில் அப்படியே நமக்கு வந்துடும் நமக்கு. ஸோ சமைக்க கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா ஹைலைட்டாக தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நான் முடிச்சிட்டேன். அடுத்து வந்து இந்த சைடில் வந்து சென்டரில் வந்து வேறு பண்ண போகிறோம் நம்ம. இதே அப்படியே கண்டினியூ பண்ண போகிறதில்ல. ரெண்டு டிசைன்ஸ் தான் நம்ம புட்டா டிசைன்ஸ் தான் வச்சு நம்ம வந்து ஒரு டிசைனாக நம்ம பேக் நெக்கில் ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பீடு எடுத்து நான் அந்த நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா 1 இன்ச்சுக்கு, அதை அப்படியே வந்து நாட் பண்ணிக்கிட்டேன். லாக் பண்ணிவிட்டு சிங்கிள் பீடு வந்து நாட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நான் லாக் பண்ணிவிட்டு சுகர் பீடு இதே சேம் நம்ம சுற்றி வந்து சுகர் பீடு தான் கொடுக்க போகிறோம். இதை கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து இது எப்படி நம்ம மாறப்போகுது டிசைன்ஸுன்றதை நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இது வந்து உங்களுக்கு சுகர் பீடு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எந்த மாதிரி வரும் அப்படின்றது தெரியும். ஏன்னா வந்து அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிசைன்ஸு புட்டா டிசைன்ஸ் மாதிரி தான் தெரித்திட்டேன். ஸோ இது அடுத்தது வேறு. இதில் வந்து நம்ம அந்த சென்டராக பார்த்துட்டு 2 mm பீடு தான் வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 2 mm ஒரு சுகர் பீடு ஒரு சமிக்கை. இது வந்து நாலாக வந்து பிரியும் நமக்கு. அதாவது நம்ம சென்டரில் வந்து கிளிப் ஸ்டோன் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது வந்து 4ஆக நம்ம ப்ளஸில் எப்படி போடுவோம் நம்ம அதே மாதிரி இந்த பீட்ஸை மட்டும் நம்ம கொடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 mm சைஸு, ஒரு சமிக்கை, ஒரு சுகர் பீடு அப்படி தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை தான் எடுத்திருக்கேன். ஒரு சமிக்கை, ஒரு சுகர் பீடு, 2 mm. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம அந்த ப்ளஸ் சைஸில் நம்ம அதே மாதிரி நம்ம கொண்டு வர போகிறோம். அந்த 4 பக்கமும் நம்ம அதை அப்படியே ப்ளஸ் வடிவத்தில் நம்ம பண்ணோன்னா உங்களுக்கு அந்த கேப்பில் வந்து நம்ம கிளிப் ஸ்டோன் வந்து ஒட்ட போகிறோம் நம்ம. ஸோ உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும் ஸ்டிச் பண்ண முடிச்சுட்டு பார்த்து.
சேம் இதே மாதிரி நம்ம ப்ளஸ் சைஸ் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி அந்த சைட்லேயும் நம்ம வந்து அழகாக ஒரு சமிக்க, ஒரு சுகர் பீடு, ஒரு 2 mm பீடு, அதை தான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் கண்டினியூவாக கொண்டு போகிறேன், லாக் பண்ணலை நான். அந்த இடத்துட்ட நம்ம வந்து லாக் பண்ணுவோம் இல்லையா, நாட் போடுவோம் என்னட்டு, அது வந்து நான் பண்ணிக்கல. இப்போ லாஸ்ட்டாக முடிச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒர்க்குக்கெலாம் அப்பப்போ நாட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டாக முடிச்சுட்டு நீங்கள் வந்து என் நாட் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ப்ளஸ் சைஸில் நமக்கு வந்து அந்த ஷேப்பில் நமக்கு கரெக்டாக அந்த பீட்ஸ் எல்லாம் நான் கொடுத்து முடிச்சிருக்கேன். இவ்வளோதான். இந்த இடத்துட்டு நம்ம அதை அப்படியே நாட் பண்ணிக்கிட்டு இந்த கேப்பில் வந்து நம்ம கிளிப் ஸ்டோன் தான் ஒட்ட போகிறோம். நம்ம ஐ ஷேப்பில் இருக்கோம் இல்லையா, அந்த கிளிப் ஸ்டோன் வந்து ஒட்ட போகிறேன். நான் வந்து சில்வர் கலர், கோல்டன் கலர் நம்ம எதை வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் கலர்லேயே இருந்துச்சுனாலும் ப்ளவுஸ் கலர்லேயும் எடுத்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 mm சைஸில் இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரவுண்டு வந்து ஸ்டோன் வந்து குந்தன் ஸ்டோனில் எடுத்திருக்கேன் நான். ஸோ அந்த கேப்பில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ப்ளஸ் டைப்பில் நம்ம சென்டர் கேப்பில் வந்து ஐ ஷேப்பில் இருக்க ஸ்டோனை வந்து நம்ம வந்து ஸ்டிச் ஒட்ட போகிறோம். நம்ம அந்த இடத்துல க்ளூ வச்சுட்டேன். 7000 க்ளூ தான் நான் வந்து ஒட்டியிருக்கேன். அப்போ தான் கிளிப் ஸ்டோனுக்கு கொஞ்சம் நமக்கு பயம் இல்லாமல் இருக்கும். நமக்கு அப்போ தான் நம்ம ரிமூவ் ஆகாது, நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் நான் வந்து ஸ்டோன் ஒட்டியிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் இதே தான் அப்படியே கண்டினியூ ஆக போகுது. அந்த கேப்பில் வந்து நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற குந்தன் ஸ்டோன் வந்து ஒட்டிகிட்ருக்கேன். ரெண்டு வச்சுருக்கேன் நான் அந்த கேப்பில். இதே தான் நமக்கு பேக் நெக் ஃபுல்லாக நம்ம கண்டினியூ ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த பெரிய பீடு வந்து லாக் பண்ணிட்டேன். அந்த 1 இன்ச்சுக்கு நம்ம கேப் விட்டால் தான் நமக்கு இந்த எல்லாமே நமக்கு கண்டினியூவாக கொண்டு போக முடியும். கண்டிப்பாக வந்து மார்க்கிங் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும் இந்த மாதிரி ஒர்க்குக்கெலாம். ஏன்னா நம்ம டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ண கிடையாது, பீட்ஸ் ஒர்க் கொடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு கேப் இருக்கணுன்றதும் உங்களுக்கு வந்து தெரியணும். அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நல்லா கவனிங்க ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பீட்ஸ் சுற்றி நம்ம பெரிய சைஸ் பீட்ஸ்க்கு சுற்றி வந்து சுகர் பீட் கொடுக்க போகிறோம். ரெண்டு ரெண்டாக எப்பயும் போல் கொடுத்துக்கோங்க. மிஷின் த்ரெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் ப்ளவுஸ் கலர்லேயே. இல்லைனா உங்களுக்கு வந்து நைலான் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைலான் வந்து நமக்கு ஸ்பீட் கொடுக்கும் நமக்கு. ஸோ இது சுற்றி வந்து சுகர் பீட் கொடுத்து முடிச்சு அப்படியே லாக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கெல்லாம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த டிசைன்ஸ் வந்து எடுத்து நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வீடியோஸ் வந்து கேட்டிருந்தாங்க, பிகினருக்கு ஏற்ற மாதிரி வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவே நான் வந்து எடுத்து போடணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ இன்னும் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி நம்ம வந்து வீட் பீடு தான் யூஸ் பண்ண போகிறோம் நம்ம. அதாவது ட்ராப் பீடு, அது வந்து சமிக்க ஒரு சுகர் பீடு, அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு பார்க்க நல்லா அழகாக இருக்கும்.
இதை சுற்றி நம்ம அப்படியே அந்த ஃப்ளவர் ஷேப்புக்கு நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ ட்ராப் பீடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நல்லா அந்த ஷேப்லாம் பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அதாவது நம்ம ஒரு இதுவாக எடுத்திருப்போம் இல்லையா, ஒரு பஞ்சாக நம்ம வாங்குவோம். ஸோ அதெல்லாம் வந்து ஜாயிண்ட்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் ஒன்று ஒன்றா தான் எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். இது ஏன் நீங்கள் வந்து அப்படியே நம்ம நீடிலே நம்ம எல்லாம் எடுத்துக்கலாம் செட்டாக. நமக்கு வந்து அங்கங்கே வந்து நம்ம பேக் சைடில் நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரியே நம்ம கொடுத்துட்டு தான் அப்படியே கொண்டு போகிறோம். கண்டினியூவாக கொண்டு போகும்போது பீட்ஸ் எல்லாம் கீழே வந்து நமக்கு நீடியில் விட்டு நம்ம கீழே வர மாதிரி இருக்கும். ஸோ சமிக்கையும் யூஸ் பண்ணுறோம். அதனால் நான் சிங்கிள் சிங்கிளாக ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பொறுமையாக பண்ணோம் அப்படின்றதுனால நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சமிக்கை, ஒரு சுகர் பீடு, ஒரு ட்ராப் பீடு, இதை சுற்றி நம்ம அப்படியே நம்ம கொடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஓவரால் இந்த டிசைன்ஸ் ஃபுல்லாக இது நெக்கை சுற்றி இப்படி தான் வரும். ஸ்லீவுக்கும் இதே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அங்கங்கே ஒரு ஒரு புட்டாஸ் வந்து கொடுத்துக்க போகிறோம் நம்ம, அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிளிப் ஸ்டோனும் யூஸ் பண்ணுறோம், ட்ராப் பீடும் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே இந்த டிசைன்ஸ் வந்து எப்படி இருக்குன்றது வந்து தெரியும். ஸோ இது வீடியோஸில் வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸு. இது வீடியோஸில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி க்ரீன் மாதிரி தெரியுது. இது க்ரீன் கலர் ப்ளவுஸு. இப்போ ஆஃப் சைஸ்க்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இன்னும் அந்த ஆஃப் சைஸ் நீங்கள் வேணால் பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ அப்போ அந்த பார்ட்டாக பிரிக்கும் போது நாலாக நம்ம ப்ளஸ் டைப்பில் பண்ணிவிட்டு நீங்கள் சென்டரில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த கேப் நிறையா வரும் உங்களுக்கு. இது நம்ம பக்கத்தில் பக்கத்துலேயே நம்ம ஒன்று ஒன்றா ஸ்டிச் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த கேப்பெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ இந்த சுற்றி வந்து எந்த கேப்பும் இருக்காது இது இந்த பீட்ஸை சுற்றி. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி நான் கொண்டு போகிற மாதிரியே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கேப் விழாது அதிகம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். நான் இதை சுற்றி நம்ம வந்து பீட்ஸ் கொடுக்கும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து ஹைலைட்டாகவும் தெரியும், பார்க்க லுக்கும் நல்லா நமக்கு நிறையவே உங்களுக்கு தெரியும். ப்ளவுஸ் கிராண்ட் ஒர்க்கு மாதிரியும் தெரியும் உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புதுசாக என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்துருந்தாலுமே ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் எங்களுக்கு வீடியோ வந்து எப்பயுமே பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் thank you so much. So இதுக்கப்புறம் நான் வந்து லாக் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து லாக் பண்ணலை, அதாவது எண்ணாட் நம்ம எப்பயுமே வந்து சிங்கிளாக வந்து பண்ணும்போது பண்ணுவோம். இதை சுற்றி நம்ம பண்ணுறதுனால அப்பப்போ நமக்கு டைம் உங்களுக்கு வந்து நிறைய நேரம் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சுற்றி நம்ம பீட்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து எண்ணாட் போட்டுக்கோங்க.
ஸோ இதுக்கப்புறம் அந்த சென்டரில் வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி நம்ம இந்த இடத்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய சைஸ் வந்து பீட்ஸ் எடுத்துகிட்டு நம்ம அதை அப்படியே சிங்கிளாக லாக் பண்ண போகிறோம். நம்ம நாட் பண்ணுவோம் இல்லையா, பீட்ஸ் வந்து நாட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இதை சுற்றி சுகர் பீட் கொடுத்து முடிச்சுட்டு சேம் நம்ம அதில் எப்படி நம்ம ப்ளஸ் சைஸில் கொண்டு வந்தோமோ அதே மாதிரி கொடுத்துட்டு சென்டர் கேப்பில் வந்து ஐ ஷேப் ஸ்டோன் வந்து ஒட்ட போகிறோம். ஸோ மறுபடியும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஏன்னா ஆல்ரெடி வந்து அதே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணோன்றது தெரியணுன்றதுக்காக. இது ரெண்டு தான் நம்மளுடைய டிசைன்ஸ் ஃபுல்லாக நெக்கை சுற்றி. இது அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக நெக்கை சுற்றி பண்ணும்போது ரொம்ப கிராண்ட் ஒர்க் வந்துருச்சு. ஸோ இதை வந்து நான் சுகர் பீட் கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே வந்து நான் நாட் பண்ணிக்கிறேன் நான். இதுக்கப்புறம் அந்த ப்ளஸ் சைஸில் வர்றது நம்ம வந்து 2 mm சைஸ் பீடு எடுத்துக்கிட்டு ஒரு சுகர் பீடு ஒரு சமிக்கை, இதுதான் நம்ம எடுத்து வந்து சுற்றி வந்து அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது ப்ளஸ் சைஸில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு கீழே வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த ப்ளஸ் சைஸில் வந்து ஷேப்பில் நமக்கு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு அந்த கேப் கிடைக்கும், நமக்கு ஐ ஷேப் ஸ்டோன் வந்து நம்ம ஒட்டணும் நம்ம அதுக்காக. ஸோ 2 mm சைஸு, ஒரு சுகர் பீடு, ஒரு சமிக்கை, இதுதான் நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக வந்து ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டு வீடியோஸில் வந்து வரலையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து இது டிசைன்ஸ் அப்படின்ற மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி பார்த்து எப்பயுமே வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதோட நம்ம ஸ்டிச்சிங்கும் சேர்த்து பண்ணி நம்ம காமிச்சோன்னா இன்னும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ ஸ்டிச்சிங் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் வந்து போடுவேன். ஸோ நீங்கள் அதுலேயும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த சைட்லேயே நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து அதை நம்ம அப்படியே வந்து நாட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா இதை நம்ம அப்படியே கண்டினியூ கொண்டு போக போகிறதில்ல, அது அப்படியே அந்த ப்ளஸ் ஷேப்பில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம நாட் பண்ணிவிட்டு இதுக்கு கேப்பில் தான் நம்ம க்ளூ வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோன் வந்து ஐ ஷேப்பில் வந்து நம்ம ஸ்டோன் வந்து ஒட்ட போகிறோம். B7000 தான் க்ளூ வந்து ஒட்டிகிட்ருக்கேன். ஸோ இந்த கேப்பில் நம்ம அதை அப்படியே வந்து கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்டோனை வந்து ஒட்டிக்க வேண்டியது தான். அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து ஸ்டோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு 2 mm சைஸ் இருக்கும் மேக்ஸிமம். எனக்கு சைஸ் எல்லாம் தெரியல, அந்த ஐ ஷேப்பு ஸ்டோனும் சரி இதுவும் சரி. ஸோ இது இந்த சென்டரில் அப்படியே நம்ம வந்து ஒட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கேப் எல்லாமே கொஞ்சம் நம்ம கவர் பண்ணுற மாதிரி ஸ்டோனை வந்து ஒட்ட போகிறோம். ஸோ எந்த வித கேப்பும் இருக்காது. அந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மார்க்கும் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. இது கண்டிப்பாக வந்து இந்த மார்க்கிங் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்படி நமக்கு வந்து ஸ்டிச் வந்து பண்ணணும், அன்ஈவன் இல்லாமல் இருக்கணும், ஒரு நீட் ஃபினிஷிங் கொடுக்கணும், கண்டிப்பாக வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ கேப் வரணுன்றதுக்காக நான் 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக முடிச்சிட்டேன் நான். ரொம்ப கிராண்ட் ஒர்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். And thank you so much. And subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much.